இயேசுவின் நாமத்தினாலே அன்பின் வாழ்த்துமாய் கூட யோபுக்கு எழுதின புஸ்தகம் எட்டாம் அதிகாரம் ஏழாம் வசனம் சொல்லுகிறது, உம்முடைய துவக்கம் அற்பமாய் இருந்தாலும் முடிவு சம்பூரணமாய் இருக்கும். துவக்கம் அற்பம், முடிவு சம்பூர்ணம் என்று வேதம் சொல்லுகிறது. யோபுவினுடைய வாழ்க்கையை நம்ம வாசிப்போம் என்று சொன்னால், அநேக ஆசீர்வாதங்களோடு வாழ்ந்த ஒரு மனுஷனாய் காணப்பட்டாலும் அவனுடைய வாழ்க்கையில நாம் வாசிக்கும் போது ஒன்றாம் அதிகாரத்திலேயே அவன் எல்லாம் இழந்தவனாய் காணப்படுகிறதை நாம் வாசிக்க முடியும். தன் பிள்ளைகள், தன் வைத்து தன் வைத்திருந்த எல்லா ஆஸ்திகளையும் இழந்த இழந்தவனாய், தன் சரீரத்தில் பலவீனத்தோடு, வியாதியோடு, கண்ணீரோடு அவன் வாழ்க்கையை ஆரம்பிக்கிறதை நம்மளால வாசிக்க முடியும். அப்படிப்பட்ட யோபுக்குரிய வாழ்க்கையை நம்ம அவருடைய காரியங்கள் அற்பமாக இருந்தாலும் வேதம் சொல்லுகிறது அவர் முடிவு எப்படிப்பட்டதா இருக்கிறதா, சம்பூரணமாய், அதாவது அவருடைய வாழ்க்கையில ஒரு நிறைவான காரியத்தை கர்த்தர் செய்தார் என்று சொல்லி நம்மளால வாசிக்க முடியும். யோபுக்கு எழுதின புஸ்தகம் கடைசி அதிகாரம் நாற்பத்தி ரெண்டாம் அதிகாரம் நம்ம பன்னெண்டுல இருந்து நம்ம வாசிக்கும் போது அவரை குறித்து அங்க சொல்லப்படுகிறது, கர்த்தர் யோபின் முன்னிலைமையை பார்க்கிலும் அவர் பின்னிலைமை ஆசீர்வதித்தார். பதினாலாயிரம் ஆடுகளும் ஆறாயிரம் ஒட்டகங்களும் ஆயிரம் ஏர்களும் ஆயிரம் கழுதைகளும் அவனுக்கு உண்டாயின. அது மாத்திரமல்ல, ஏழு குமாரரும் மூன்று குமாரத்திகளும் அவனுக்கு பிறந்தார்கள் என்று வேதம் சொல்லுகிறது. யோபினுடைய முன்னிலைமை பார்க்கிலும் பின்னிலைமையை கர்த்தர் ஆசீர்வதிக்கிறார். அவருடைய அற்பமான அந்த காரியத்தை அவருடைய வாழ்க்கையின் முடிவு எப்படிப்பட்டதா இருக்கிறதா, சம்பூர்ணமாய் ஆசீர்வதிக்கப்பட்ட ஒரு வாழ்க்கையா இருக்கிறது. அவருக்கு ஏழு குமாரரும் அவர் இழந்த பிள்ளைகளை கர்த்தர் கொடுக்கிறத வாசிக்க முடியும். அது மாத்திரமல்ல, தொடர்ந்து நாம் வாசிக்கும் போது பதினைந்தாம் வசனம் சொல்லுகிறது, தேசத்தில் எங்கும் யோபின் குமாரத்திகளைப் போல் சௌந்தரியமான பெண்கள் காணப்படவில்லை. அவர்கள் தகப்பன் அவர் சகோதரர்களின் நடுவே அவர்களுக்கு சுதந்திரம் கொடுத்தான். இதற்கு பின்பு யோபு நூற்று நாற்பது வருஷம் உயிரோடு இருந்து நாலு தலை தலைமுறையாய் தன் பிள்ளைகளையும் தன் பிள்ளைகளுடைய பிள்ளைகளையும் கண்டான். யோபினுடைய வாழ்க்கையை நம்ம வாசிப்போம் என்று சொன்னால், சரீரத்துல பலவீனத்தோடு இருந்த, எல்லாம் இழந்து போய் தன் வாழ்க்கையை நொந்து போய் துன்பத்தின் மத்தியில் இருந்த யோபினுடைய வாழ்க்கை எப்படியா இருக்கிறது, அவருடைய முடிவு எப்படியா இருக்கிறதுனா ஆசீர்வதிக்கப்பட்ட ஒரு முடிவா இருக்கிறது. நூற்று நாற்பது வருஷம் உயிரோடு இருந்து நான்கு தலைமுறையை தன் பிள்ளைகளுடைய பிள்ளைகளையும் கண்டான் என்று வேதம் சொல்லுகிறது. அது மாத்திரமல்ல, அவர் கடைசி வசனம் சொல்லுகிறது, யோபு நெடுநாளா இருந்து பூரண வயதுள்ளவனாய் மரித்தான் என்று சொல்லி. ஒரு பூரணத்தை ஆரம்பம் அற்பமா இருந்தாலும் முடிவு சம்பூர்ணம் என்று சொன்னது போல அற்பமாய் ஆரம்பிக்கப்பட்ட அவருடைய வாழ்க்கையை கர்த்தர் அவருடைய வாழ்க்கையின் முடிவு எப்படி இருக்குன்னா பூரணமாய் வயதுள்ளவனாய் மரித்தான் என்று அந்த யோபின் அதி அதிக அந்த புக்கு முடிகிறது நம்மளால் வாசிக்க முடியும். வேதம் சொல்லுகிறது, நம்முடைய துவக்கம் கூட அநேக நேரத்துல அற்பமாய் காணப்படலாம். அந்த துவக்கத்தின் நேரத்துல நம்ம சோர்ந்து போகலாம். அந்த இடைப்பட்ட காலத்துல நம்முடைய ஆவிக்குரிய வாழ்க்கை எப்படியா இருக்கிறது, நம் வாழ்க்கையில வருகிற அந்த உபத்திரத்தின் மத்தியிலும் நாம் எப்படிப்பட்ட வாழ்க்கையை வாழ்கிறோம். யோபு சொல்றார், கர்த்தர் கொடுத்தார், கர்த்தர் எடுத்தார், கர்த்தருடைய நாமத்திற்கு ஸ்தோத்திரம் என்று சொல்லி ஆண்டவரை ஆராதிக்கிற மனுஷனாய் தேவன் மேல் நம்பிக்கை இருக்கிறவனா இருக்கிறான். தன் மனைவி வந்து அவரை தூஷிக்க சொன்னாலும் கர்த்தர் மேலே நம்பிக்கை இருக்கிறான். தன் சிநேகிதர்களுக்காக வேதம் சொல்லுகிறது, அந்த பலவீனத்தின் மத்தியிலும் தன் சிநேகிதருக்காக அவர் ஜெபிக்கிறதை நம்மளால வாசிக்க முடியும். இப்படிப்பட்ட வாழ்க்கை அந்த இடைப்பட்ட காலத்துல, ஆரம்பத்திலும் சரி அவருடைய முடிவிலும் சரி, அந்த இடைப்பட்ட காலத்துல ஆண்டவரோடு நெருக்கமாய் நம்பிக்கையாய் விசுவாசமாய் அவர் ஆராதித்து வாழ்ந்தது நிமித்தம் அவருடைய முடிவு எப்படி இருக்குன்னா, பூர்வ வயதுள்ளவனாய் மரித்தான். முன்னிலைமை பார்க்கிலும் பின்னிலைமை கர்த்தர் ஆசீர்வதித்தார் என்று சொல்லி நம்மளால வாசிக்க முடியும். இதை கேட்டுக்கொண்டிருக்கிற தேவ சொன்னமே, நம்முடைய வாழ்க்கையிலும் நம்முடைய துவக்கம் அற்பமா இருந்தாலும் நம்முடைய முடிவு சம்பூரணமா இருக்கும். நம்முடைய சோதனைக்கு ஒரு முடிவு, யோபினுடைய சோதனைக்கு ஒரு முடிவு உண்டானால் நம்முடைய வாழ்க்கையில் ஒரு சோதனைக்கும் ஒரு முடிவு உண்டு. ஆண்டவரை நாம் விசுவாசிப்போம். கர்த்தர் நம்மோடு இருந்து பெரிய காரியங்களை செய்ய அவர் உண்மை உள்ளவராக இருக்கிறார். கர்த்தர் தாமே இந்த வார்த்தையின்படி நம்மை நடத்துவாராக. ஆமீன்.